அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவு விருச்சக ராசியில பிறந்த நண்பர்களே, உங்களுடைய விதியை மாற்றி உங்களுடைய வலியை நீக்கி வினைகளை அகற்றி வரம் கொடுத்து என்றும் உங்களுக்கு துணையாக நிற்கும் தெய்வங்கள் எவை, அந்த தெய்வங்களை எவ்வாறு வழிபாடு செய்யணும், அதை பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவினை முழுமையாக பாருங்கள். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. விருச்சக ராசியில் பிறந்த நண்பர்களே, உங்கள் ராசியை பொறுத்தவரை ராசி அதிபதி செவ்வாய் பகவான். அவர் கடக ராசியில், அதாவது உங்கள் ராசிக்கு 9ஆம் வீட்டில் பலம் இழந்து நீசமடைந்து விடுகிறார். அதே செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் வீடான மகரத்தில் உச்சம் அடைவாருங்க. மகரம் என்பது 3ஆம் வீடு. அப்போ தைரிய வீரிய விஜயஸ்தானம், வெற்றியை கொடுக்கும் ஸ்தானம். 3ஆம் வீடு அந்த மகர ராசி சனி பகவானுக்கு உரிய வீடுங்க. அதனால் எப்போவுமே உங்கள் வாழ்க்கையில் அமாவாசை வழிபாடு, சனிக்கிழமை வழிபாடு, தேய்பிறை அஷ்டமி திதி வழிபாடு இதை தவறாமல் செய்யுங்க. அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நன்மையை பெற்றுத்தரும். இன்னொரு பக்கம் உங்கள் வாழ்க்கையில் ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தீராத நோய் பிரச்சனை, கண்டம், இது மாதிரியான பிரச்சனை ஏற்பட்டாலும், விபத்து சம்பந்தமான பிரச்சனைகள் பயம் காட்டினாலும் சரி, அல்லது மறைமுக பிரச்சனைகளான பில்லி, ஏவல், சூனியம் போன்ற விஷயங்கள், இந்த கோளாறுகளில் நீங்கள் மாட்டி இருந்தாலும் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணு, அதாவது பெருமாளுங்க. அதாவது சனிக்கிழமைகளில் பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி வழிபாடு செய்யணுங்க. மற்றும் எள் கலந்த சாதத்தை நெய்வேத்தியம் செய்யும் போது நல்லது நடக்குங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நீங்கி போயிடும். இந்த வழிபாடு செய்யும்போது பெருமாளின் அருள் உங்கள் மரண பயத்தினை போக்கி ஆயுள் விருத்தி தரும். அதே போல தீராத வம்பு வழக்கு பிரச்சனை தீர வேண்டும் என்றாலும், திருமண தடை நீங்க வேண்டும், திருமண யோகம் கிடைக்க வேண்டும், குழந்தை பேரு கிடைக்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும், உங்களுடைய சொத்துக்களில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னா அந்த சொத்து தகராறு போக வேண்டும் என்றாலும், அதாவது கடன் முதல் வீடு வர உங்களுக்கு நன்மை நடக்க வேண்டும் என்றால் நீங்கள் யாரை வணங்க வேண்டும் என்றால் முழுக்க முழுக்க மகாலட்சுமி, ராஜராஜேஸ்வரி, பால திரிபுர சுந்தரி, மீனாட்சி, காமாட்சி இந்த பெண் தெய்வங்களை வழிபாடு செய்யணுங்க. அதுவும் வெள்ளிக்கிழமை அன்று வழிபாடு செஞ்சால் ரொம்பவே நல்லதுங்க. அதுவும் அம்மனுக்கு பழங்களால் அலங்கரித்து வழிபாடு செய்யலாம், பழமாலை சாற்றலாம், பஞ்சாமிர்த அபிஷேகம், தேன் அபிஷேகம் செய்ய வேண்டும்ங்க. இப்படி செய்யும்போது இந்த திருமண தடை, குழந்தை பாக்கிய தடை நீங்கும், நல்லது நடக்கும்.
Viruchiga ராசியில் பிறந்த பெண்கள் உங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனை வந்துச்சுன்னா சுமங்கலி பூஜை செய்வது, பெண்களுக்கு குங்குமம் தாலி சுருடு கொடுத்து ஆசி வாங்குவது என சுமங்கலி பூஜை நடத்துறது ரொம்பவே நல்லதுங்க. ஆண்களுக்கு இந்த பூஜையை வழிநடத்துறது ரொம்பவே நல்லதை பெற்றுத்தரும். பெண் தெய்வங்களுக்கு குங்கும அர்ச்சனை செய்யுங்க, அது மிகுந்த நன்மை தருங்க. இந்த வழிபாடுகளை காமாட்சி, ராஜராஜேஸ்வரி, மீனாட்சி மற்றும் மகாவிஷ்ணு இந்த தெய்வங்களை வழிபாடு செஞ்சால் ஆயுள் முதல் ஆஸ்தி வர உங்களுடைய வாழ்க்கையில் தேவையான விஷயத்தை கொடுத்து இந்த தெய்வங்கள் உங்களை வழிநடத்தும். அதுவும் இந்த தெய்வங்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அமாவாசை, தேய்பிறை அஷ்டமி, சனிக்கிழமை போன்ற நாட்களில் வழிபாடு செய்யும்போது பலன் ஏராளமாக கிடைக்கும். தவறாமல் இதை செய்யுங்க. நல்லது நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன் பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.